வர்த்தகத்திலிருந்து பேரரசு வரை. இந்த லெசன் பார்த்தீங்கன்னா 8th new புக்கில் முதல் பருவம் பேஜ் நம்பர் வந்து 157வது பக்கத்தில் வந்து இருக்குது. டோட்டல் கொஷின் பார்த்தீங்கன்னா 96. நம்ம வந்து பார்ட் 1 வீடியோவில் வந்து ஒரு 50 கொஷின் நம்ம வந்து பார்த்தோம். பேலன்ஸ் வந்து ஒரு 46 கொஷின் இருக்குது. அந்த 46 கொஷின் இந்த வீடியோ பதிவுலேருந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். 51வது கொஷின், பொறுத்துக. குடிமை பணி தேர்வு எழுத வயது 1858 பார்த்தீங்கன்னா 23 வயது, 1860 22 வயது, 1866 21 வயது, 1876 வந்து 19 வயது. ஸோ பார்த்துக்கோங்க, குடிமை பணி தேர்வு எழுத வயது வந்து ஃபஸ்ட்டு 1858 23 வயது வந்து இருந்தது. அதுக்கப்புறம் 1860 22 வயதாக வந்து குறைக்கப்பட்டது. 1866 21 வயதாக குறைக்கப்பட்டது. 1876 19 வயதாக குறைக்கப்பட்டது. ஸோ நெக்ஸ்ட் 52வது கொஷின், பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் இந்திய ஆட்சி பணி சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. ஒரு முக்கியமான கொஷின். ஆன்சர் வந்து 1861. பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் இந்திய ஆட்சி பணி சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1861. 53வது கொஷின், 1869 ICS தேர்வில் வெற்றி பெற்ற 3 இந்தியர்கள். ரொம்ப முக்கியமான கொஷின் இது. ஆன்சர் வந்து அனைத்தும் சரி. சுரேந்திரநாத் பானர்ஜி, ரமேஷ் சந்திரதத், பிகாரிலால் குப்தா. 1869 ICS தேர்வில் வெற்றி பெற்ற 3 இந்தியர்கள் சுரேந்திரநாத் பானர்ஜி 1, ரமேஷ் சந்திரதத் 1, பிகாரிலால் குப்தா 1. 54 TNPSC தேர்வில் கேட்ட கொஷின் தான் இது. 1863 ICS தேர்வில், இது வந்து ஐயா மாற்றிக்கோங்க, ICS தேர்வில் வெற்றி பெற்ற முதல் இந்தியர். ஆன்சர் வந்து சத்யேந்திரநாத் தாகூர். இவர் பார்த்திங்கன்னா ரவீந்திரநாத் தாகூருடைய மூத்த சகோதரர் தான் இவர், சத்யேந்திரநாத் தாகூர். 1863 ICS தேர்வில் வெற்றி பெற்ற முதல் இந்தியர் வந்து சத்யேந்திரநாத் தாகூர்.
ஸோ மறுபடியும் கூட கொஷின் கேட்கலாம், பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து 55, 1892இல் ICS தேர்வு எழுதுவதற்கான வயது 21இலிருந்து டேஸாக உயர்த்தப்பட்டது. ஆன்சர் வந்து 23. 1892இல் ICS தேர்வு எழுதுவதற்கான வயது 21இலிருந்து 23ஆக உயர்த்தப்பட்டது. 56வது கொஷின், அரசு பள்ளியை பற்றி ஆராய்வதற்காக இஸ்லிங்டன் பிரபு என்பவரின் தலைமையில் ஒரு ஆணையம் நிறுவப்பட்ட ஆண்டு. ஆன்சர் வந்து 1912. அரசு பள்ளியை பற்றி ஆராய்வதற்காக இஸ்லிங்டன் பிரபு என்பவரின் தலைமையில் ஒரு ஆணையம் நிறுவப்பட்ட ஆண்டு 1912. ஸோ 1917இல் தனது பரிந்துரையை வெளியிட்டது. இந்த ஆணையம் வந்து 1917இல் தனது பரிந்துரையை வெளியிட்டது. 57வது கொஷின், டேஸில் இந்திய ஆட்சி பணியில் 33% இந்தியர்கள் தேர்வு செய்ய வேண்டும் என்றும் படிப்படியாக அதிகரிக்கவும் மாண்டேகு மற்றும் செம்ஸ்போர்டு ஆகியோர் பரிந்துரைத்தனர். ஆன்சர் வந்து 1918. 1918இல் இந்திய ஆட்சி பணியில் 33% இந்தியர்கள் தேர்வு செய்ய வேண்டும் என்றும் படிப்படியாக அதிகரிக்கவும் மாண்டேகு மற்றும் செம்ஸ்போர்டு ஆகியோர் பரிந்துரைத்தனர். 58, சரியானதை தேர்ந்தெடு. ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. ஒரு 3 பாயிண்ட்ஸ் இருக்குது, அப்படியே பாருங்கள். ஃபஸ்ட் ஆப்ஷன் ஏ பாருங்கள். 1923இல் ஏற்படுத்தப்பட்ட மற்றொரு அரசு ஆணையத்திற்கு லீ பிரபு தலைவராக நியமிக்கப்பட்டார். இது பார்த்திங்கன்னா மற்றொரு அரசு ஆணையம் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஏற்படுத்தப்பட்ட ஆணையம் பார்த்திங்கன்னா இஸ்லிங்டன் பிரபு தலைமையில் 1912இல் வந்து ஒரு ஆணையம் வந்து ஏற்படுத்தப்பட்டது. ஸோ இந்த ஆணையம் வந்து 1923இல் வந்து லீ பிரபு தலைமையில் வந்து ஒரு ஆணையம் வந்து நியமிக்கப்பட்டது. அடுத்து இரண்டாவது பாயிண்ட்ஸ் பாருங்கள். இது இந்திய ஆட்சி பணி, இந்திய காவல் பணி, இந்திய வனப்பணி, அதாவது மூணாவது வந்து இந்திய வனப்பணின்னு மாற்றிக்கோங்க, வனப்பணி ஆகிய அனைத்து நியமனங்களும் இந்தியாவுக்கான அரசு செயலரின் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்று பரிந்துரைத்தது. அடுத்த ஆப்ஷன் சி பாருங்கள். அரசு பணியாளர் தேர்வாணையம் ஒன்றை உடனடியாக நிறுவுவதற்கு லீ தலைமையிலான குழு பரிந்துரை செய்தது. ரொம்ப ஆப்ஷன் சி பாயிண்ட்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ். ஸோ லீ தலைமையில் எப்போ ஆணையம் வந்து ஏற்படுத்தப்பட்டதுன்னா 1923. அவங்களுடைய பரிந்துரைகள் வந்து 2 பாயிண்ட்ஸ் இருக்குது, பார்த்துக்கோங்க. 59, டேசாம் ஆண்டு இந்திய அரசு சட்டம் மத்தியில் கூட்டாட்சி அரசு பணியாளர் தேர்வாணையம் ஒன்றும் மாகாணங்களில் மாகாண அரசு பணியாளர் தேர்வாணையம் ஒன்றும் உருவாக வழிவகை செய்தது.
ஆன்சர் வந்து 1935. 1935ஆம் ஆண்டு இந்திய அரசு சட்டம் மத்தியில் கூட்டாட்சி அரசு பணியாளர் தேர்வாணையம் ஒன்றும் மாகாணங்களில் மாகாண அரசு பணியாளர் தேர்வாணையம் ஒன்றும் உருவாக வழிவகை செய்தது. 1935ஆம் ஆண்டு இந்திய அரசு சட்டம். 60வது கொஷின், ஆங்கிலேயர்கள் 3 மாகாணங்களில் தனித்தனியாக 3 படைப்பிரிவை ஏற்படுத்தி இருந்தனர். அவை அந்த 3 மாகாணங்கள் பார்த்திங்கன்னா வங்காளம், பம்பாய், மதராஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி, அனைத்தும் சரி. ஆங்கிலேயர்கள் 3 மாகாணங்களில் தனித்தனியாக 3 படைப்பிரிவை ஏற்படுத்தியிருந்தனர். ஸோ அந்த மாகாணங்கள் வந்து வங்காளம், பம்பாய், மதராஸ். 61வது கொஷின், 1856ஆம் ஆண்டு 3 இந்திய படை வீரர்கள் மாத சம்பளம் மொத்தம் ரூபாய் டேஸ் மட்டுமே பெற்றனர். ஆன்சர் வந்து 300. 1856ஆம் ஆண்டு 3 இந்திய படை வீரர்கள் மாத சம்பளம் மொத்த ரூபாய் 300 மட்டுமே பெற்றனர். 62. 1857ஆம் ஆண்டு கம்பெனி இராணுவம் டேஸ் சதவீதம் இந்தியர்களை கொண்டதாக இருந்தது. ஆன்சர் வந்து 86%. 1857ஆம் ஆண்டு கம்பெனி இராணுவம் வந்து 86% இந்தியர்களை கொண்டதாக இருந்தது. ஸோ இதில் உயர் பதவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுபேதார் அப்படின்ற பதவி தான் வந்து உயர் பதவியாக வந்து இருந்தது. 63வது கொஷின், பொறுத்துக. பிளாசி போர் நடைபெற்ற போது ஆங்கில இராணுவத்தின் வலிமை. பிளாசி போர் வந்து 1757 வந்து நடைபெற்றது. அப்போ வந்து ஆங்கில இராணுவத்தோட வலிமை வந்து எவ்வாறு இருந்தது அப்படின்றத இந்த பொறுத்துக. ஐரோப்பிய காற்படை பார்த்திங்கன்னா 1950 பேர், ஐரோப்பிய பீரங்கி படை வந்து ஒரு 100, ஆங்கிலேய மாலுமிகள் பார்த்திங்கன்னா ஒரு 50, இந்திய சிப்பாய்கள் பார்த்திங்கன்னா 2100, வங்காளத்தில் இருந்த ஆங்கில இராணுவம் வந்து ஒரு 6000. ஸோ ஜஸ்ட் அப்படியே பார்த்து வச்சுக்கோங்க. பிளாசி போகிறப்ப ஆங்கில இராணுவத்தோட வலிமை. 1857இல் இந்திய இராணுவத்தில் 3,11,400 வீரர்களில் டேஸ் வீரர்கள் இந்தியர்களாக இருந்தனர். ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி, 2,65,900 வீரர்கள் வந்து இந்திய வீரர்களாக இருந்தனர். எப்போது? 1857இல் இராணுவத்தில் மொத்தமாக இருந்தது 3,11,400 வீரர்களில் இந்திய வீரர்கள் மட்டும் பார்த்திங்கன்னா 2,65,900.
65. நகரங்களை நிர்வகிக்கும் காவல் அலுவலர்களாக இருந்தவர்கள். ஆன்சர் வந்து கொத்வால். நகரங்களை நிர்வகிக்கும் காவல் அலுவலர்களாக இருந்தவர்கள் பார்த்தீங்கன்னா கொத்வால். 66. இந்தியாவில் முதன் முதலில் காவல்துறையை உருவாக்கியவர். ஒரு முக்கியமான கொஷின். ஆன்சர் வந்து கார்ன்வாலிஸ் பிரபு. இந்தியாவில் முதன் முதலில் காவல்துறையை உருவாக்கியவர் வந்து கார்ன்வாலிஸ் பிரபு. கார்ன்வாலிஸ் டேஸில் முறையான காவல்துறையை உருவாக்கினார். ஆன்சர் வந்து 1791. கார்ன்வாலிஸ் வந்து காவல்துறையை உருவாக்கிய ஆண்டு 1791. 68. தாரோகா என்பவரை தலைவராக கொண்ட சரகங்கள் அல்லது தானாக்கள் என்ற காவல் பகுதியை ஏற்படுத்தியவர். ஆன்சர் வந்து கார்ன்வாலிஸ் பிரபு. தாரோகா என்பவரை தலைவராக கொண்ட சரகங்கள் அல்லது தானாக்கள் என்ற காவல் பகுதியை ஏற்படுத்தியவர் யாருன்னா கார்ன்வாலிஸ் பிரபு. 69. கிராமத்தை பரம்பரையாக நிர்வகித்து வந்த காவலர்கள் டேஸ் என்றழைக்கப்பட்டனர். ஆன்சர் வந்து சவுகிதார்கள். கிராமத்தை பரம்பரையாக நிர்வகித்து வந்த காவலர்கள் வந்து சவுகிதார்கள் என்றழைக்கப்பட்டனர். 70வது கொஷின், சரியானதை தேர்ந்தெடு. ஆன்சர் வந்து இரண்டும் சரி. ஒரு 2 பாயிண்ட்ஸ் இருக்குது, அப்படியே பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட் ஆப்ஷன் ஏ பாருங்கள். 1772இல் இரட்டை ஆட்சி முறை ஒழிக்கப்பட்டு வரி வசூல் செய்வதையும் நீதி வழங்கும் அதிகாரத்தையும் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி ஏற்றுக்கொண்டது. எப்போ? 1772இல். அடுத்து அதன் விளைவாக சிவில் நீதிமன்றம் என்றழைக்கப்பட்ட திவானி அதாலத் மற்றும் குற்றவியல் நீதிமன்றம் என்றழைக்கப்பட்ட பௌஜ்தாரி அதாலத் ஏற்படுத்தப்பட்டன. ஸோ சிவில் நீதிமன்றம்னா திவானி அதாலத்தும், குற்றவியல் நீதிமன்றம்னா பௌஜ்தாரி அதாலத். ஸோ இது ரெண்டுமே ஏற்படுத்தப்பட்டன. ஸோ ஒரு 2 பாயிண்ட்ஸ் இருக்குது, பார்த்துக்கோங்க. 71வது கொஷின், டேசாமாண்டு ஒழுங்குமுறை சட்டத்தின்படி கல்கத்தாவில் ஒரு உச்ச நீதிமன்றம் அமைக்கப்பட்டது. உச்ச நீதிமன்றம் ஆன்சர் வந்து 1773. எப்போ? 1773ஆம் ஆண்டு ஒழுங்குமுறை சட்டத்தின்படி கல்கத்தாவில் ஒரு உச்ச நீதிமன்றம் அமைக்கப்பட்டது.
72. கல்கத்தாவில் உள்ள உச்சநீதிமன்றத்தின் மாதிரியில் 1801 டேஸிலும் 1823 டேஸிலும் உச்சநீதிமன்றங்கள் நிறுவப்பட்டன. ஆன்சர் வந்து 1801 வந்து மதராசு, 1823 வந்து பம்பாய். ஸோ மூணுமே லைனாக எழுதி வச்சுக்கோங்க. கல்கத்தா பார்த்தீங்கன்னா 1773 ஃபஸ்ட்டு உச்சநீதிமன்றம் வந்து நிறுவப்பட்ட இடம் வந்து கல்கத்தா. அதுக்கப்புறம் 1801 மதராசு, 1823 பம்பாய். இது மூணுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து கல்கத்தா 1773. ஜூரி முறையை வங்காளத்தில் கொண்டு வந்தவர்? ஆன்சர் வந்து வில்லியம் பெண்டிங் பிரபு. ஜூரி முறையை வங்காளத்தில் கொண்டு வந்தவர் வந்து வில்லியம் பெண்டிங் பிரபு. 74. டேசாம் ஆண்டு இந்திய உயர்நீதிமன்ற சட்டத்தின்படி கல்கத்தா, பம்பாய், மதராஸ் ஆகிய இடங்களில் பழைய உச்ச நீதிமன்றங்களுக்கு பதிலாக 3 உயர்நீதிமன்றங்கள் ஏற்படுத்தப்பட்டன. ஒரு முக்கியமான கொஷின் இது. ஆன்சர் வந்து 1861. 1861ஆம் ஆண்டு இந்திய உயர்நீதிமன்ற சட்டத்தின்படி கல்கத்தா, பம்பாய், மதராஸ் ஆகிய இடங்களில் பழைய உச்சநீதிமன்றங்களுக்கு பதிலாக 3 உயர்நீதிமன்றங்கள் ஏற்படுத்தப்பட்டன. ஸோ பார்த்து வச்சுக்கோங்க, கல்கத்தா, பம்பாய், மதராஸ் உயர்நீதிமன்றம் நிறுவப்பட்ட ஆண்டுன்னு கேட்டாங்கன்னா 1861. 75. வங்காளத்தின் வில்லியம் கோட்டையில் முதல் உச்சநீதிமன்ற நீதிபதி. ஆன்சர் வந்து சர் எலிஜா இம்பே. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின். டிஎன்பிஎஸ்சியில் இந்த கொஷின் கேட்டிருக்காங்க. வங்காளத்தின் வில்லியம் கோட்டையில் முதல் உச்சநீதிமன்ற நீதிபதி வந்து சர் எலிஜா இம்பே. 76வது கொஷின், மதராஸ் உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய தலைமை நீதிபதி. இதுவும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஷின். ஆன்சர் வந்து சர் திருவாரூர் முத்துசாமி. மதராஸ் உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய தலைமை நீதிபதி வந்து சர் திருவாரூர் முத்துசாமி. 10th history புக்கில் கூட அந்த கொஷின் கொடுத்துருக்காங்க. 77வது கொஷின், 1798 துணைப்படை திட்டத்தை கொண்டு வந்தவர். ஆன்சர் வந்து வெல்லஸ்லி பிரபு. வருஷம் பார்த்து வச்சுக்கோங்க, 1798. 1798 துணைப்படை திட்டத்தை கொண்டு வந்தவர் வந்து வெல்லஸ்லி பிரபு. 78. இந்தியாவில் ஆங்கிலேய பேரரசு என்பதை இந்தியாவின் ஆங்கிலேய பேரரசு என்று மாற்றியவர். ஆன்சர் வந்து வெல்லஸ்லி பிரபு. இந்தியாவில் ஆங்கிலேய பேரரசு என்பதை இந்தியாவின் ஆங்கிலேய பேரரசு என்று மாற்றியவர் வந்து வெல்லஸ்லி பிரபு.
79. துணைப்படை திட்டத்தை ஏற்றுக்கொண்ட முதல் நாடு? ஆன்சர் வந்து ஹைதராபாத். துணைப்படை திட்டத்தை ஏற்றுக்கொண்ட முதல் நாடு வந்து ஹைதராபாத். 80. பொறுத்துக. துணைப்படை திட்டத்தை ஏற்றுக்கொண்ட ஆண்டு. ஸோ அப்படியே பார்த்துக்கங்க. ஃபஸ்ட்டு வந்து ஹைதராபாத் 1798. அடுத்து வந்து தஞ்சாவூர் 1799. இது கூட கேட்கலாம். தஞ்சாவூர் வந்து எப்போது வந்து துணைப்படை திட்டத்தை ஏற்றுக்கொண்டது அப்படின்னு கூட கேட்கலாம். அடுத்து வந்து அயோத்தி வந்து 1801, பேஸ்வா வந்து 1802, போன்ஸ்லே வந்து 1803, குவாலியர் 1804, இந்தூர் 1817, ஜெய்ப்பூர், உதய்பூர், ஜோத்பூர் இது எல்லாமே 1818. ஜஸ்ட் அப்படியே பார்த்துக்கோங்க. 81. 1848இல் வாரிசிழப்பு கொள்கையை இந்தியாவில் அறிமுகப்படுத்தியவர்? ஆன்சர் வந்து டல்ஹௌசி பிரபு. 1848 வருஷம் பார்த்து வச்சுக்கோங்க. 1848இல் வாரிசிழப்பு கொள்கையை இந்தியாவில் அறிமுகப்படுத்தியவர் யாருன்னா டல்ஹௌசி பிரபு. அதே துணைப்படை திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் வந்து வெல்லஸ்லி பிரபு. அது வருஷம் வந்து 1798. 82. பொறுத்துக. வாரிசிழப்பு கொள்கையின்படி இணைக்கப்பட்ட பகுதிகள். ஸோ ஃபஸ்ட்டு இணைக்கப்பட்டது வந்து சதாரா, வருஷம் வந்து 1848. ஜெய்ப்பூர் சல்பல்பூர் பார்த்திங்கன்னா 1849, பகத் வந்து 1850, உதய்பூர் 1852, ஜான்சி. ஸோ இது கூட பார்த்துக்கோங்க. ஜான்சி 1853, நாக்பூர் வந்து 1854. வாரிசிழப்பு கொள்கையின்படி இணைக்கப்பட்ட பகுதிகள் மற்றும் ஆண்டு. 83. இந்தியாவில் ஆங்கிலேய ஆட்சி ஏற்பட காரணமானவர்களில் முதன்மையான சிற்பியாக செயல்பட்டவர்? ஆன்சர் வந்து டல்ஹௌசி பிரபு. இந்தியாவில் ஆங்கிலேய ஆட்சி ஏற்பட காரணமானவர்களில் முதன்மை சிற்பியாக செயல்பட்டவர் வந்து டல்ஹௌசி பிரபு. 84. 1757ஆம் ஆண்டில் வங்காளத்தை ஆட்சி செய்தவர்? ஆன்சர் வந்து சிராஜுத் தௌலா. 1757ஆம் ஆண்டில் வங்காளத்தை ஆட்சி செய்தவர் வந்து சிராஜுத் தௌலா. 85. பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு? ஆன்சர் வந்து 1757. பக்சார் போர் நடைபெற்ற ஆண்டு 1764. ரெண்டுமே வந்து டிஎன்பிஎஸ்சியில் பொறுத்துக்க டைப்பில் வந்து கேட்டிருக்காங்க. பிளாசி போர் வந்து 1754, சாரி 1757, பக்சார் போர் 1764.
86. பக்சார் போரின் முடிவில் ஏற்பட்ட உடன்படிக்கை. ஆன்சர் வந்து அலகாபாத் உடன்படிக்கை. பக்சார் போரின் முடிவில் ஏற்பட்ட உடன்படிக்கை வந்து அலகாபாத் உடன்படிக்கை. 87. பாண்டிச்சேரி உடன்படிக்கையின்படி டேஸ் கர்நாடக போர் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. ஆன்சர் வந்து இரண்டாம் கர்நாடக போர். பாண்டிச்சேரி உடன்படிக்கையின்படி வந்து இரண்டாம் கர்நாடக போர் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. 88. ஹைதர் அலி மைசூர் அரியணை ஏறிய ஆண்டு. ஆன்சர் வந்து 1761. ஹைதர் அலி மைசூர் அரியணை ஏறிய ஆண்டு 1761. 89. மங்களூர் உடன்படிக்கை இவர்களுக்கு இடையே கையெழுத்தானது. ஆன்சர் வந்து ஆங்கிலேயர் மற்றும் திப்பு சுல்தான். மங்களூர் உடன்படிக்கை இவர்களுக்கு இடையே கையெழுத்தானது. ஆன்சர் வந்து ஆங்கிலேயர் மற்றும் திப்பு சுல்தான். 90. மூன்றாம் ஆங்கிலேய மைசூர் போரின் போது ஆங்கிலேய தலைமை ஆளுநர். ஆன்சர் வந்து கார்ன்வாலிஸ். மூன்றாம் ஆங்கிலேய மைசூர் போரின் போது ஆங்கிலேய தலைமை ஆளுநர் வந்து கார்ன்வாலிஸ். 91. ஆங்கிலேயருடன் பசின் உடன்படிக்கை செய்து கொண்டவர். ஆன்சர் வந்து இரண்டாம் பாஜிராவ். ஆங்கிலேயருடன் பசின் உடன்படிக்கை செய்து கொண்டவர் யார்? இரண்டாம் பாஜிராவ். 92. மராத்திய பேரரசின் கடைசி பீஸ்வா. ஆன்சர் வந்து இரண்டாம் பாஜிராவ். மராத்திய பேரரசின் கடைசி பீஸ்வா வந்து இரண்டாம் பாஜிராவ். 93. துணைப்படை திட்டத்தில் இணைத்து கொண்ட முதல் இந்திய அரசு எது? ஆன்சர் வந்து ஹைதராபாத். துணைப்படை திட்டத்தில் இணைத்து கொண்ட முதல் இந்திய அரசு வந்து ஹைதராபாத். 94. கோடிட்ட இடங்களை நிரப்புக. புக் பேக்கில் இருக்கக்கூடிய அதே கோடிட்ட இடங்களை நம்ம வந்து ஆன்சரோடு வந்து கொடுத்துருக்கோம். ஸோ பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட் ஆப்ஷன் ஏ பாருங்கள். அலிநகர் உடன்படிக்கை கையெழுத்திடப்பட்ட ஆண்டு. ஆன்சர் வந்து 1757 பிப்ரவரி 9. அடுத்து சிராஜ் உத்தௌலாவின் தலைமை தளபதியார்னா மீர் ஜாபர். சிராஜ் உத்தௌலாவின் தலைமை தளபதியார் மீர் ஜாபர். அடுத்த ஆப்ஷன் சி பாருங்கள். இரண்டாம் கர்நாடக போருக்கான முக்கிய காரணம். ஆன்சர் வந்து கர்நாடகம் மற்றும் ஹைதராபாத் வாரிசுரிமை போர். இரண்டாம் கர்நாடக போருக்கான முக்கிய காரணம் வந்து கர்நாடகம் மற்றும் ஹைதராபாத் வாரிசுரிமை போர்.
அடுத்த ஆப்ஷன் டி பாருங்கள். இந்தியாவில் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தை விரிவுபடுத்துவதற்காக வாரிசு இழப்பு கொள்கையை கொண்டு வந்தவர் யாருன்னா டல்ஹௌசி பிரபு. ஸோ வாரிசு இழப்பு கொள்கை வந்து கொண்டு வரப்பட்ட ஆண்டு சொல்லுங்க பார்ப்போம். 1848. அடுத்து இ பாருங்கள், ஆப்ஷன் இ பாருங்கள். திப்பு சுல்தானை இறுதியாக தோற்கடித்தவர். ஆன்சர் வந்து வெல்லஸ்லி பிரபு. திப்பு சுல்தான் இறப்புக்கு பின் ஆங்கிலேயர் வசம் மைசூர் ஒப்படைக்கப்பட்டது. திப்பு சுல்தான் இறப்புக்கு பின் வந்து ஆங்கிலேயர் வசம் மைசூர் ஒப்படைக்கப்பட்டது. அடுத்து கடைசி ஆப்ஷன் ஜி, 1800ஆம் ஆண்டு கல்கத்தாவில் உள்ள வில்லியம் கோட்டையில் ஒரு கல்லூரியை நிறுவியவர் வந்து வெல்லஸ்லி. 1800ஆம் ஆண்டு கல்கத்தாவில் உள்ள வில்லியம் கோட்டையில் ஒரு கல்லூரியை நிறுவியவர் வந்து வெல்லஸ்லி பிரபு. ஆன்சர் வந்து அனைத்துமே வந்து சரி. 95 பொறுத்துக. புக் பேக்கில் இருக்கக்கூடிய ஒரு பொறுத்துக கொஷின் தான் இது. ஃபஸ்ட்டு பாருங்கள், ஐலா சஃபல் உடன்படிக்கை பார்த்தீங்கன்னா முதல் கர்நாடக போர் முடிவுக்கு காரணமான உடன்படிக்கை தான் வந்து ஐலா சஃபல் உடன்படிக்கை. சால்ஃபை உடன்படிக்கை வந்து முதல் மராத்திய போர் முடிவுக்கு காரணமான உடன்படிக்கை தான் சால்ஃபை உடன்படிக்கை. பாரிஸ் உடன்படிக்கை பார்த்திங்கன்னா மூன்றாம் கர்நாடக போர், முதல்னு இருக்குது, இதை அடிச்சிருங்க, மூன்றாம்னு போட்டுக்கோங்க. மூன்றாம் கர்நாடக போர் முடிவுக்கு காரணமான உடன்படிக்கை வந்து பாரிஸ் உடன்படிக்கை. ஸ்ரீரங்கப்பட்டினம் உடன்படிக்கை பார்த்திங்கன்னா மூன்றாம் ஆங்கிலேய மைசூர் போர் முடிவுக்கு காரணமான உடன்படிக்கை. மெட்ராஸ் உடன்படிக்கை பார்த்திங்கன்னா முதல் ஆங்கிலேய மைசூர் போர் முடிவுக்கு காரணமான உடன்படிக்கை தான் மெட்ராஸ் உடன்படிக்கை. ஸோ பார்த்துக்கோங்க, புக் பேக்கில் இருக்கிறதுனால அப்படியே கூட கொஷினாக கேட்கலாம். இது மட்டும் மாற்றிக்கோங்க, மூன்றாம்னு மாற்றிக்கோங்க. 96 கடைசி கொஷின், சரியாக பொருந்தியுள்ளது எது? இதில் வந்து சரியாக எது பொருந்திருக்கு அப்படின்னா ஆப்ஷன் சி வந்தவாசி போர் 1760, இது வந்து சரியாக பொருந்தியுள்ளது. அடையார் போர் பார்த்திங்கன்னா இது பக்கமே எழுதிக்கோங்க, அடையார் போர் வந்து 1746, அடையார் போர் 1746, 48ன்னு கொடுத்துருக்காங்க. ஆம்பூர் போர் பார்த்திங்கன்னா 1749 ஆகஸ்ட் 3, ஆம்பூர் போர் வந்து 1749 ஆகஸ்ட் 3. வந்தவாசி போர் வந்து 1760 ஜனவரி 22. ஆற்காட்டு போர் பார்த்திங்கன்னா இது வந்து 1751. ஸோ இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆம்பூர் போர் வந்து 1749 ஆகஸ்ட் 3. ஸோ டோட்டலாக இந்த லெசன்லேருந்து ஒரு 96 கொஷின் நம்ம வந்து பார்த்துருக்கோம். புக்கை படிச்சுட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒர்த்தாக இருக்கும். Thank you.